இங்கே ஈஸ்வரி நைட்டு ஃபுல்லாக தனியாகவே வீட்டில் இருந்துட்டு இருக்காங்க. இங்கே வீட்டுக்கு வர கோபியும் ஈஸ்வரி மனசை காயப்படுத்துகிற மாதிரி பேச இதனால இங்கே ஈஸ்வரி ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. காலையில் விடிஞ்ச கையோட வெளியில் கிளம்பி வர ஈஸ்வரி இங்கே வாசலில் கோலம் போட்டுட்டு இருக்க பாக்கியா கிட்ட நடந்த விவரத்தை எல்லாம் சொல்ல இதை கேட்ட பாக்கியா ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. வாங்கத்த வீட்டுக்குள்ளே போகலான்னு சொன்னாலும் ஈஸ்வரி வீட்டுக்குள்ளே வர மறுக்க அவங்க நேராக கிளம்பி அங்கே ராதிகா வீட்டுக்கே போகிறாங்க. ரொம்ப புலம்பிக்கிட்டே போகிறாங்க. என் பையன் என்னைய பார்த்து இப்படி ஒரு வார்த்தையை பேசிட்டானே அப்படின்னு நினச்சி ரொம்ப கலக்கத்தோட கண் கலங்கியபடி புலம்பிக்கிட்டே போகிறத பார்த்து எங்கள் பாக்கியாவும் ரொம்ப பாவமாக பார்த்துட்டு இருக்காங்க. அதே போல் அங்கே ஹாஸ்பிட்டல் இருக்க ராதிகா ரொம்ப கண் கலங்கி அழுகவும் ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மா இப்படி ஆயிடுச்சு, இந்த குழந்தைக்காக நான் எவ்வளோ ஆசையாக இருந்தேன்னு சொல்ல, மயு பாவமா, மயு என்னைய விட ரொம்ப அதிகமாக ஆசைப்பட்டா, இப்போ அவ என்னம்மா நினைப்பான்னு சொல்லி அழுக. முதல்ல நீ அழுகிறத நிறுத்தடி, நீ அழுதுகிட்டே இருந்தா பாவம் அவளும் அழுதுகிட்டே இருப்பாள், பாவம் ஸ்கூல் வேற போகணும் அவன்னு சொல்ல, ஆமாம்மா முதல்ல நீ அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ஸ்கூலுக்கு அனுப்பி விடுமான்னு சொல்றாங்க. இந்த நிலைமையில எப்படின்னு மாதிரி கேட்க, இல்லைம்மா நான் இன்னைக்கு ஸ்கூல் போகலன்னு எங்க மயு அவ்வளவுதான் சொன்னாலும் நீ இங்க இருந்தா என்னைய பார்த்து அழுதுகிட்டே இருப்ப, அதனால நீ ஸ்கூலுக்கு போ மயுன்னு எங்க ராதிகா சொல்ல, எங்க அவங்க அம்மா கமலாவும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போறாங்க. இங்க வீட்டில் இருக்க கோபி நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வர அந்த நேரம் பார்த்து மயுவை கூட்டிட்டு இங்க கமலா வீட்டுக்கு வர வீட்டில் இருக்க ஈஸ்வரி வந்துட்டு என்னாச்சு ராதிகா எப்படி இருக்கான்ற மாதிரி கேட்குறாங்க. இப்போ எப்படி இருப்பாவ, தள்ளி விட்டீங்கல்ல, தள்ளி விட்டதுக்கு அப்புறம் அவ எப்படி நல்லா இருக்க முடியும் சொல்ல, பேசாம என்கிட்ட எதுவும் வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்காதீங்கன்னு சொல்லி நீ வாய் மயு அப்படின்னு ரொம்ப அதட்டலா மயுவை உள்ள கூட்டிட்டு போறாங்க. உள்ள கூட்டிட்டு போற மயுவிட்ட என்ன மயு ஸ்கூலுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லி இங்க அதட்டலா மயுவையும் கிளப்பி விடுறாங்க. மயுவையும் கிளப்பினதுக்கு அப்புறம் மயு வந்துட்டு நான் போயிட்டு வரேன் பாட்டி சொல்ல, அவங்க கிட்ட எல்லாம் நீ எதுக்கு சொல்ற, முதல்ல அவங்களே இந்த வீட்டுல இருந்து கிளப்பணும் அப்படின்னு இங்க கமலா கோவமா பேச ஈஸ்வரி வந்துட்டு வாயை அடக்கி பேசு அப்படின்னு சொல்றாங்க. இன்னமும் உங்களுக்கு திமிரு குறையில, என் பொண்ணோட வயித்துல இருக்க குழந்தை அழிச்சிட்டோன்ற சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்கீங்களா, முதல்ல அவ இந்த வீட்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் உங்களை இந்த வீட்டை விட்டு நான் வெளியில அனுப்புறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க சொல்லி ரொம்ப கோவமா எங்க மயுவை கூட்டிட்டு ஸ்கூலுக்கும் போறாங்க. ஸ்கூல்ல கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஹாஸ்பிட்டல் இருக்கிற கோபி கொஞ்ச நேரம் அங்க இருந்துட்டு ஈவினிங் வந்துட்டு எப்படியும் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமா இங்க கோபி வந்துட்டு தன்னுடைய கிச்சன்களோட பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்க அவங்க அம்மாவை இருக்க வச்சுட்டு அவங்க கிளம்பி ஹோட்டலுக்கும் போயிடுறாங்க. இங்க பாக்கியா தான் வீட்டுல இருக்க எல்லார்கிட்டையும் விஷயத்த சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ண, பாவம் ஈஸ்வரி அவ இந்த மாதிரி பண்ற ஆளே கிடையாது, ஆனா இந்த கோபி கூறுகட்டத்தனமா இப்படியெல்லாம் பேசுறானே, பாவம் அவ என்ன மனசு கஷ்டப்படுவாளோ தெரியலே நினைச்சு எங்க தாத்தா வேற பதட்டப்பட, வரீங்களா மாமா போய் அத்தையை பார்த்துட்டு வரோம்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இதோ வரேமான்னு சொல்லி இங்க வந்துட்டு தாத்தாவும் கிளம்ப தாத்தா அப்புறம் பாக்கியா ரெண்டு பேரும் கிளம்பி இங்க ஈஸ்வரியை பார்க்க போறாங்க. ஈஸ்வரி தனியா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்ததும் இங்க தாத்தாவால தாங்கிக்க முடியல. உடனே தாத்தா வந்து ஈஸ்வரி பக்கத்துல போய் நீ உட்கார்ந்து இருக்காத ஈஸ்வரி, வா வீட்டுக்கு போகலாம், இனிமே இங்கேருந்து என்ன பண்ண போறேன்னு சொல்ல, அது எப்படிங்க என் மேல தப்பான ஒரு பழியை போட்டிருக்காங்க, இப்போ இந்த பழியையும் ஏத்துக்கிட்டு நான் அந்த வீட்டுக்கு வந்துட்டேனா அப்ப அவங்க சொன்னதெல்லாம் உண்மைன்னு ஆயிடாதா, இதுக்காக தான் நான் இந்த வீட்டுல வந்து இருந்தேன், இப்போ நடந்த இவ வந்த வேலை முடிஞ்சிருச்சு, அதனால கிளம்பி போயிட்டான்னு சொல்லுவாங்க, வாய் இருக்கிறதுனால இவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க, ஆனா என் மனசு அதை ஏத்துக்கணும் இல்லைங்க, என்னால தாங்கிக்க முடியாதுன்னு ஈஸ்வரியை சொல்ல, அதுக்கு உடனே பாக்கியாவும் இங்க அத்தை சொல்றதுதான் சரி மாமா, இப்போ இவங்களை இங்கேருந்து கூட்டிட்டு போறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம்னு சொல்ல, என்னம்மா பாக்கியா நீயும் இங்க அத்தை கூட சேர்ந்துக்கிட்டு பேசுறேன்னு எங்க தாத்தாவும் சொல்றாங்க.
இல்லை மாமா, அத்தை சொல்றதை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, அத்தை சொல்றதுதான் சரியான விஷயம், அத்தை மேல தப்பு இல்லைன்னு நிரூபிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அத்தையை இங்கேருந்து வீட்டுக்கே கூட்டிட்டு போக முடியும்னு சொல்ல, அது எப்படிமா நிரூபிக்க முடியும், இப்போ அவங்க அம்மா கண்ணால பார்த்தேன் ஈஸ்வரி தான் தள்ளி விட்டான்னு சொல்லி ரெண்டு பேருமே இதை விடாப்படியா இங்க கோபியோட மைண்ட்ல ஏத்தி விட்டுட்டாங்க. இப்ப கோபியும் அதை நினைச்சிட்டு ஆட்டம் ஆடிட்டு இருக்கான். இப்போ அவங்ககிட்ட போய் உண்மையை சொல்றது எப்படிமா முடியும், நம்ம சொன்னாலும் அவன் ஏத்துக்க போற ஆளும் கிடையாது, என்னம்மா பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. இருங்க மாமா யோசிப்போம், கண்டிப்பா இதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்காம போயிடாதுன்னு இங்க பாக்கியா வந்து தன்னுடைய மாமாட்ட சொல்ல, இங்க ஈஸ்வரியை எப்படி கூட்டிட்டு போகலான்னு வந்தோம், ஆனா ஈஸ்வரி இப்படி விடாப்படியா இருக்கிறதுனால ஈஸ்வரியை விட்டுட்டு எங்க பாக்கியா வந்து ஈஸ்வரிக்கு தைரியம் சொல்லிட்டு போறாங்க. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்க மேல தப்பு இல்லைன்றத அந்த கடவுளுக்கே தெரியும், கடவுளே ஏதாவது ஒரு வழிகாட்டுவாருன்னு சொல்லிட்டு போக இங்க ஈஸ்வரி வந்து கண் கலங்கியபடி உட்கார்ந்தே இருக்காங்க. அடுத்து என்ன பண்றதுன்னு கூட அவங்களால யோசிக்கவும் முடியல, நினைச்சு கூட பார்க்கவும் முடியல. இப்படி பல கவலைகள் இருந்துட்டு இருக்காங்க. இங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஈவினிங் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வரதுக்காக கோபியும் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. இங்க இனியாவும் காலேஜ்லாம் முடிச்சுட்டு வர அதே நேரம் மயுவும் ஸ்கூல் விட்டு வர ரெண்டு பேரும் பேசிட்டு வராங்க. ஏற்கனவே நடந்த விஷயம் இனியாவுக்கு தெரிஞ்சதுனால அவங்க அம்மாவை பத்தி கேக்குறாங்க. அம்மா இப்பதான் நானே வரேன், நான் இனிமேதான் போய் பார்க்கணும், அம்மா எப்படி இருக்காங்கன்னு தெரியல, நான் ரொம்ப ஆசையா இருந்தேன்க்கா, ஆனா இப்போ இப்படி ஆயிடுச்சேன்னு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. சரி பாட்டி எப்படி இருக்காங்க, பாட்டி எதுவும் திட்டினாங்களான்னு சொல்லி கேட்க, எனக்கு தெரியலக்கா, காலையில என்னோட பாட்டி தான் எங்க ஈஸ்வரி பாட்டியை திட்டிட்டு இருந்தாங்க, பாவம் ஈஸ்வரி பாட்டி, அவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை தெரியுமான்னு சொல்ல, என்ன மயு சொல்ற அப்படின்னு இங்க இனியா அதிர்ச்சியாகி கேட்க, அதுக்கு மயு சொல்றாங்க, ஆமாக்கா பாட்டி ஒன்றும் எங்க அம்மாவை தள்ளி விடவே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நடந்த விஷயத்த சொல்றாங்க. என்னோட பாட்டி தான் அங்கே இருந்த ஜாடியை வந்து கீழே தள்ளி விட்டாங்க, தள்ளி விட்டவங்க அது அப்பவே நான் எடுத்து வைக்க சொன்னேன், நான் வந்துட்டு படிச்சிட்டு இருந்தேன், அந்த நேரம் பாட்டி கீழே தள்ளி விட்டாங்க, பாட்டி அதை எடுத்து வச்சிருங்க பாட்டின்னு நான் சொன்னேன், அதை அப்புறம் எடுத்து வச்சுக்கிறேன் மையோ, நான் போய் அம்மாவை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ரூம்குள்ள போனாங்க. அதுக்கப்புறம் அது அவங்களே எடுத்து வைக்கல, நானும் மறந்துட்டேன், நானும் படிச்சுட்டு இருந்ததுனால அதை பத்தி யோசிக்கல. அப்பதான் வந்துட்டு அம்மா அதுல வரும்போது தான் வலிக்கிட்டு கீழே விழுந்துட்டாங்க, இது எனக்கு நல்லாவே தெரியும், இதை நான் சொல்றேன்னு சொன்னேன் டாடி கிட்ட, ஆனா என் பாட்டி தான் வந்துட்டு இதெல்லாம் சொல்ல வேணாம், இதெல்லாம் வந்துட்டு சொன்னீங்கன்னா அப்புறம் ஈஸ்வரி பாட்டி இங்கே இருந்துடுவாங்க, அவங்கள முதல்ல இங்கேருந்து வெளியில அனுப்பணும்னா நீ எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாது, அவங்க தான் தள்ளி விட்டாங்கன்னு யார் கேட்டாலும் சொல்லணும்னு என்னை மிரட்டி வேற வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க மயு. இதை கேட்டவுடனே இனியாவுக்கு பகீர்னு தூக்கி போடுது. உண்மையா மயுன்னு எங்க இனியா கேட்க, ஆமாக்கா அப்படித்தான் சொன்னாங்க, ஆனா பாவம் ஈஸ்வரி பாட்டி அவங்க எல்லார்கிட்டையும் திட்டு வாங்கிட்டு இருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்ல, நீ இதை எல்லார்கிட்டையும் சொல்லுவியா மயுன்னு கேட்க, கண்டிப்பா சொல்றேன்க்கா, ஆனா என்னை அடிக்காம பாத்துக்கோங்க, இல்லைன்னா கமலா பாட்டி என்னை அடிப்பாங்கன்னு சொல்ல, அதெல்லாம் உன்னை யாரும் அடிக்க மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன்னு இங்க இனியா கூட்டிட்டு வீட்டுக்கு போறாங்க. பாக்கியா கிட்ட எல்லா விஷயத்தையும் இங்க மயுவும் சொன்னதுக்கு அப்புறம் தான், பாத்தீங்களா மாமா நடந்த விஷயமே வேற, அதை எப்படி மாத்தி போட்டிருக்காங்க பாருங்கன்னு சொல்ல, இங்க வாமா போகலான்னு சொல்லி எங்க தாத்தா அதுக்கப்புறமா பாக்கியான்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு வராங்க. அந்த நேரம் பார்த்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கும் வந்துடுறாங்க. அதுக்கு முன்னாடியே மயுவும் வீட்டுக்கு போக கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ரெண்டு பேருமே கிளம்பி வராங்க. என்ன மயு ஸ்கூல் விட்டு எப்போ வந்தேன்னு அவங்க பாட்டி கேட்க, நான் இப்பதான் வந்தேன்னு சொல்ல, சரி மயு நீ உள்ளே போய் படின்னு சொல்லி இங்க அவங்க பாட்டி கமலா வந்து உள்ள அனுப்பிவிட அங்க அவங்க அம்மா ராதிகாவும் படுத்திருக்காங்க. அப்போ இங்க அப்போ இங்கே ஈஸ்வரி வந்துட்டு ராதிகாவை பார்க்கறதுக்காக உள்ளே போகிறாங்க. உள்ளே போகிற ராதிகா கிட்ட வந்துட்டு எப்படி இருக்க ராதிகா அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே, என் பிள்ளை என்னை விட்டு போயிடுச்சு, இப்போ இங்கே இருக்கிறதுலே நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, சந்தோஷத்தை கேக் வெட்டி கூட கொண்டாடுங்க, எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு சொல்லி இங்கே மோசமாக பேச, என்ன ராதிகா இப்படி பேசுகிற, எனக்கும் உனக்கும் ஒத்து வராதான், ஆனால் அதுக்காக நான் உன் குழந்தைய கொல்ற அளவுக்கு போவேன்னு நீ நினைக்கிறான்னு சொல்லி கேட்க, அதான் எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் தான் தள்ளி விட்டீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும் சொல்ல, இங்கே உடனே மயு வந்துட்டு பார்க்குறாங்க. அம்மா அது வந்து சொல்ல வர கமலா ஓடி வந்து தடுக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மயு, நீ படிக்கிற வேலையை மட்டும் பாரு, இந்த விஷயத்துலலாம் நீ தலையிடாத சொல்ல மயு அமைதியாயிடுறாங்க. அப்போ அங்கே வர கோபியும் இதுக்கப்புறமும் நீங்கள் இருக்க வேண்டாமா, முதல்ல கிளம்பி போங்கன்னு சொல்ல, ஆமாம்மா வந்த வேலை முடிஞ்சிருச்சுல, இதுக்கப்புறம் அவங்க எதுக்கு இங்கே இருக்க போகிறாங்க, நீங்களே சொல்லனாலும் அவங்க கிளம்பி போயிட்டு தான் இருக்க போகிறாங்கன்னு கமலாவும் சொல்கிறாங்க. இப்போ எதையுமே தாங்கிக்க முடியாமல் அவங்க வார்த்தைகளெல்லாம் நோகடிக்கிறாங்க. இதெல்லாம் தாங்கிக்க முடியாம எங்க ஈஸ்வரியும் நின்றுட்டு இருக்காங்க. அப்பதான் எங்க வீட்டுக்குள்ள தாத்தாவும் பாக்கியாவும் உள்ள என்ட்ரி ஆகுறாங்க. உள்ள என்ட்ரி ஆகிற பாக்கியாவை பார்த்துட்டு நீ எதுக்கு இங்க வந்தேன்னு சொல்லி கத்த ராதிகாவை பார்க்கணும்னு சொல்றாங்க. நேரா இங்க கோபி என்னதான் சொல்லி கேட்காம ராதிகாவை பாக்குறதுக்காக பாக்கியாவும் தாத்தாவும் உள்ள போறாங்க. எப்படி ராதிகா இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, அவ எப்படி இருப்பா, ஏன் இப்ப நல்லா இருக்காளா இல்ல இன்னமும் உடஞ்சு போயிட்டாளான்னு பார்க்க வந்தீங்களான்னு அவங்க அம்மா தான் பேசுறாங்க. இங்க கண்கலங்கியபடி ராதிகா படுத்திருக்க, நான் யாரையும் பார்க்க விரும்பல, தயவு செஞ்சு என்னை தனியா இருக்க விடுங்கன்னு இங்க ராதிகாவும் சத்தம் போடுறாங்க. இப்போ நான் சொல்ல வரதை மட்டும் கேளுங்க ராதிகா சொல்ல, என்ன சொல்ல போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, எங்க பாக்கியா வந்துட்டு இனியா கிட்ட மயூர் சொன்ன விஷயம் எல்லாத்தையும் சொல்ல, மயூ அப்படியே அதிர்ச்சியில இருக்காங்க. அதான் என்னை அடிக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் என்ன பயன்ற மாதிரி இருக்க, இங்க அப்படியே அதிர்ச்சியில எழுந்து உட்கார்றாங்க ராதிகாவும். என்ன சொல்றீங்கன்னு எங்க பாக்கியாட்ட கேட்க, ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க. என்ன மயூ உண்மையான கேட்க, ஆமான்ற மாதிரி தலையாட்ட இங்க மயூவை பார்த்தா உங்க பாட்டியை முறைக்கிறாங்க. ஏய் குடிச்சாதான் எதுக்கடி பொய் சொல்றேன்னு கேட்க, இல்ல மம்மி நான் பொய்யெல்லாம் சொல்லல, இவங்க என்ன அடிக்கிறாங்க மம்மி அப்படின்னு எங்க மயூ சொல்ல, என்ன மம்மி மயூவை அடிச்சிங்களா அப்படின்னு கேட்க, அது வந்து ராதிகான்னு சொல்ல, இல்ல உண்மையிலேயே என்ன நடந்ததுன்ற விஷயத்த நீங்களே சொல்றீங்களா இல்ல அப்படின்ற மாதிரி அதட்ட இங்க அவங்க அம்மா பயந்து போய் எல்லா விஷயத்தையும் சொல்ல, அப்போ மொத்த வேலையை நீ செஞ்சுட்டு எல்லா பழையும் தூக்கி எங்க அம்மா மேல போடுறீங்களான்னு இங்க வந்துட்டு கோபி கோவப்பட, போதுண்டா கோபி நிறுத்து, உன் நாடகத்தை இதோட நிறுத்து அப்படின்னு இங்க ஈஸ்வரி சொல்றாங்க. அது இல்லம்மா அப்படின்னு இங்க கோபி சொல்ல, போதுண்டா போதும், இதுக்கப்புறமும் நீ போடுற நாடகத்தை நம்புறதுக்கு நான் தயாரா இல்லை, யார் என்ன சொன்னாலும் உன் அம்மாவை விட்டு கொடுத்துட்டல நீ அந்த இடத்துல, நீ என்ன சொன்னாலும் எங்க அம்மா அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க, நீ என் பக்கம் நீ நின்று இருந்தா மட்டும்தான் நான் உன்னை என் பிள்ளைய ஏத்திருப்பேன். ஆனா இன்னைக்கு பாத்தியா யார் என் பக்கம் நிக்கிறா, என் மேல உண்மையான பாசம் வச்சிருக்கா பாக்கியா மட்டும்தான் என் பக்கம் நின்று எனக்காக இப்போ இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கா. ஆனா நீ என்ன பண்ண, என்னை என்னென்னலாம் பேசுன, இந்த வீட்டில் இப்போ இருக்க வேணான்னு கூட சொன்னேன், அப்படிப்பட்ட உன் கூட நான் எதுக்குடா இந்த வீட்டில் இருக்கணும், நீயே சொல்லலைனாலும் நான் எப்பயோ கிளம்பி போயிருப்பேன், ஆனால் என் மேலே தப்பு இல்லைன்னு நான் நிரூபிச்சுட்டு போகணும்ல, அதுக்காக மட்டும்தான் இருந்தேன். இப்போ என் மேலே தப்பு இல்லைன்னு ஆயிடுச்சு, இப்போ நான் வீட்டை விட்டு கிளம்புறேன்னு சொல்ல எங்கள் ராதிகா வந்துட்டு யாருக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ரொம்பவே அச்சத்தில் இருந்துட்டு இருக்காங்க.
ரொம்ப படபடப்போட பார்க்க அவங்களுக்கு பதில் சொல்லவும் முடியல, முடிவெடுக்கவும் முடியல. அமைதியா இருந்துகிட்டு இருக்க இங்க கோபியை கண்ணா பின்னான்னு திட்டிட்டு ஈஸ்வரி வெளுத்து வாங்குறாங்க. இனிமே என்னைய பாக்குறதுக்காக அந்த வீட்டு பக்கம் கூட நீ வரக்கூடாது, உனக்கும் இல்ல அந்த வீட்டுல உள்ளவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க வா பாக்கியா போகலாம், இனிமே பாக்கியா தான் எனக்கு எல்லாமே, என்னுடைய மருமகளா மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த என் பாக்கியா எனக்கு இன்னைக்குலேருந்து மகளா மட்டுமா தான் இருக்க போறா, இனிமே அவ மருமக கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்க வந்து பாக்கியாவையும் கூட்டிட்டு தாத்தாவையும் கூட்டிட்டு வீட்டுல இருந்து கிளம்பி வெளியில போறாங்க. இது வந்து ரொம்ப ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்காங்க எங்க ராதிகாவும். அதே நேரம் எங்க கமலா மேல பயங்கர கோவத்துல இருக்காங்க. அப்போ என் குழந்தை இந்த அளவுக்கு ஆளாக்குனது நீங்க தான், அது மட்டும் இல்லாம மயுவை வேற மிரட்டி வச்சிருக்கீங்க, அப்படிப்பட்ட நீங்க தான் இந்த வீட்டுல இருக்கவே கூடாது. என்ன ராதிகா இப்பவே உங்க அம்மாவை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புறியா இல்லைன்னு சொல்லி பேச, என்ன மம்மி இதெல்லாம், அப்போ என் குழந்தை என்னை விட்டு போனதுக்கு நீங்க தான் காரணமா சொல்லி ஓன்னு அழுக ஆரம்பிக்க எங்க பக்கத்துல வந்து தைரியமும் சொல்லிட்டு இருக்காங்க. கோபியும் எதுவுமே பேச முடியாம அவங்க அம்மாவும் ஹாலில் வந்து உட்காந்துடுறாங்க. அதே நேரம் மையும் வந்துட்டு அழாதீங்க மம்மின்னு சொல்லி அவங்க அம்மாவுக்கு தைரியம் சொல்லிட்டு இருக்க, இனிமே வந்துட்டு இந்த கோபியோட தொல்லை நமக்கு இருக்கவே இருக்காது அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல எங்க தாத்தாவும் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா எங்க அம்மாவை காரணம் காட்டி இனிமே இந்த வீட்டுக்கும் வரமாட்டான், பாக்கியாவுக்கு தொந்தரவும் கொடுக்க மாட்டான் அப்படின்ற ஒரு எண்ணமும் எங்க தாத்தாவுக்கு ஓடிட்டு இருக்கு.